Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இசை ஆர்வலர், திரை திறனாய்வாளர் உங்கள் ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் மிகப்பெரிய ilayaraja பிரியர். ilayaraja குறித்து பல்வேறு ஆய்வுகள் உடையவர். ஆய்வுனா ilayarajaவை ரசிக்கிற ஒவ்வொருத்தரும் ilayaraja ஆய்வாளர் தான். அந்த ஒவ்வொரு ரசிகரும் ilayaraja ஒவ்வொரு மாதிரி பெருமிப்பாங்க. யோ அவருடைய ஆன்மீகத்தை பாரு, அவர் குரலில் ஒரு ஆன்மீகம் இருக்குவாங்க. யோ ரஜினிக்கான ஹீரோயிசத்தை எப்படி போட்டிருக்காரு பாரு. யோ மியூசிக்கே தேவையில்லையா, ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படத்துல வெறுமனை பிஜி பேக்ரவுண்ட் மியூசிக்கை வச்சே கலந்துக்கிறாரியா. யோ நாயகன்ல பாட்டு மட்டும் இல்லையா, படத்தோட ilayarajaவோட அந்த டிராவல் பண்ற மியூசிக்னு ilayaraja ஒவ்வொரு கோணத்துலையும் ரசிப்பாங்க. ஓப்பனிங் பிஜிஎம்ல இருந்து எல்லாமே தளபதியில ரஜினி ஓப்பனிங் காமிக்கிறது ஒரு மியூசிக் வரும், அதை பார்த்து சொல்லுவாங்க இதுதான் ilayaraja அப்படிங்குவாங்க. சோகமான சீனு தளபதியில சோகமான பிரிஞ்சு போறப்ப ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு பாருவாங்க. மௌன ராகத்துல ரேவதி கையை மோகன் பிடிக்கிறப்ப கம்பளை பூச்சின்னு சொன்ன உடனே ஒரு மியூசிக் வந்துட்டு போகும் அப்படின்ட்டு ஒன்று வந்துட்டு போகும். ஸோ நீ பாட்டுல மட்டும் பார்க்காத, அந்த கதையை கன்வே பண்றது அந்த இசையோட இதை பாரியா அப்படிவாங்க. இப்படி எந்த இசையமைப்பாளரும் இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் ilayarajaவை கொண்டாடுவாங்க. இன்னொரு புறம் ilayaraja வந்து அவர் ஒரு கடவுள் நிலையில இருக்கிறாரு, அவர் தன்னை கடவுளா உணர்றாரு அப்படிங்கிறத பாராட்டாவும் சொல்லுவாங்க, விமர்சனமாகவும் சொல்லுவாங்க. நீங்க ilayarajaவினுடைய ஒரு ஆய்வாளரா, ilayarajaவினுடைய ரசிகரா, நீங்க இந்த மாதிரியான விமர்சனங்கள் பார்வைகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவரை பத்தி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி இந்த நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் வந்துட்டு ஆஹ் சனாதனிகளோட சேர்றாரும்பாங்க. இப்ப ஆண்டாள் இதோட வெளியில நிப்பாட்டிட்டாருந்தாங்க. எல்லாரும் அவருக்காக நம்ம பேசணும். அவர் அசால்ட்டா எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆனா தனிப்பட்ட வகையில என்னைய கேட்டா அவர் இசையில இருக்கக்கூடிய சனாதனத்தை அடிச்சு நொறுக்குனவர்னு சொல்ல முடியும். எல்லா இடத்துக்குள்ளேயும் ஒரு இது இருக்கு தெரியுமா, இப்படித்தான் நீங்க வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதையெல்லாம் சினிமாவுக்குள்ள அடிச்சு தூக்கி விட்டு வீசினவர். நீங்க அவர் வர்றதுக்கு முன்னாடி சினிமாவுல பறை இசை இருந்துச்சு அப்படின்னா நீங்க அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. பறை மாதிரி ஒண்ணு பெரும்பாலும் இருக்காதே, பெரும்பாலும் இருக்காதே.
ஓ, பறை இசையெல்லாம் கிடையாது அவர் வர்றதுக்கு முன்னாடி.
நீங்க சினிமாவுக்குள்ள என்ன காட்டுவாங்க அப்படின்னா பெரும் இந்த பறை மாதிரியான விஷயங்களை சினிமாவுல பத்து பதினஞ்சு பேர் ஒன்னு ரெண்டு பாடல்களுக்கு வச்சு வாசிக்கிற மாதிரி பல பெல்ல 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 கல எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த பறை வந்து சினிமாவுக்குள்ள ஒரிஜினல் பறையை பயன்படுத்தினாங்களா அப்படின்னா நீங்க ரொம்ப நீங்க நுட்பமா போய் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் சொல்லணும். தனிப்பட்ட வகையில பறையை பயன்படுத்தியிருப்பாங்களான்னா இந்த ஃபைபர் டேப் அது மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க.
ஓ, அதான் நீங்க சொல்றது எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி கிடையாதுங்கிறீங்க.
ஆமா, பெரும்பாலும் இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஓ ஓ
ஆனா அவர் வந்த பிறகுதான் அதை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா, அவர் உடைச்ச விஷயங்கள் இன்னைக்கு பண்ண முடியுமான்னு எனக்கு ஒரு எனக்கு அவர் பண்ண மாட்டார் இன்னைக்கு.
வேற யாரும் பண்ண முடியுமான்னு தெரியல. நீங்க பத்ரகாளி திரைப்படம், அந்த படமே வந்துட்டு பெரிய பிரச்சனையாகி அது ராணிச்சந்திரா இறந்து,
இதான மட்டிசாரு மாமி அதர் பாட்டு ஒரு பாட்டு வருது, மட்டிசாரு கேட்டேலா இங்கே.
ஆமா ஆமா, கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா, ஆ கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே அப்படிங்கிற பாட்டு இப்ப வரைக்கும் அந்த பாட்டு வானொலியில தடை.
ஏன்?
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த பாட்டுக்கு ஆடுறவங்க ஒரு மாமி, அந்த பாட்டுக்கு வாசிக்கிறவரு ஒரு பிராமணர். வாசிக்கிறது எதை வாசிக்கிறாருன்னா மிருதங்கம் வாசிக்கல, அவர் ட்ரம்ஸ் வாசிக்கல, வாசி வாசிக்கிறது பறைய வாசிக்கிறார். ஆமா, அவர் ஒரு பறை மாதிரி ஒரு இதை கொடுத்து அந்த அவர்கிட்ட இது இதை தட்டை கொடுத்து வாசிக்க சொல்லுவாங்க. ஆனா அந்த பாட்டுக்கு வாசிச்சது பறை. நீங்க பாட்டு பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா பறை தான் வாசிச்சிருப்பார்.
ஓ, ஒரு மடிசாறு பாட்டு, ஒரு ஐயங்கார் பாட்டுக்கு அவர் ஒரு பறைய வாசிச்சிருப்பார் ilayaraja.
ஆமா ஆமா, காட்சியில வராது.
காட்சியில வராது. புரியுது புரியுது புரியுது.
ஆமா, ஆனா நீங்க வாசிச்சது முழுக்க பறை தான். அப்ப என்ன அப்படின்னா, அப்ப நீங்க ரேடியோவில் இருந்தவங்க முழுக்க எல்லாம் அவங்க தான். அப்ப என்ன அப்படின்னா, ஒரு இவருக்காக நீ வாசிக்கிறியா?
அதுனா எண்பதா படம், எழுபத்தொன்பது எண்பது இருக்குமா?
எழுபத்தி அந்த ரெண்டாவது படமும் மூணாவது படமும் அது.
ஓ, எழுபத்தாறு அந்த சீசன் தான்.
ஆமா, அந்த காலகட்டத்திலே வந்துருச்சு. அப்போ அப்போ நீ வந்து அதை வாசிக்க வாசி எங்கால அதை வாசிக்க பாரு நீ அப்படின்ட்டு நீங்க வானொலியில தடை, இப்ப வரைக்கும் தடை. அந்த தடையை விளக்கவும் இல்லை. வானொலியில தடை பண்ணதுனால இந்த பாட்டு மக்களை எக்கச்சக்கமா கேட்க ஆரம்பிச்சாங்க. தடையா கேளு பாட்டை அப்படின்ட்டு. இப்பவும் நீங்க கேட்டீங்கன்னா எடுத்த உடனே பறை வாசிக்கிறப்ப நமக்கே ஆடணும்னு தோணும். அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. இந்த முதல் தடையை உடைச்ச விஷயம் இருக்குல்ல, நீங்க யார் இன்னைக்கு கூடங்க, நீங்க பறை அப்படின்னா இன்னைக்கு கூட நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை தவிர வேற யாரும் தொட்டு வாசிக்காத கருவி. அப்படி தொட்டு வாசிக்காத ஒரு கருவியை யாரு தீண்டத்ததா ஒன்று சொல்ல வச்சாங்களோ அந்த அந்த கேரக்டரை வச்சு அந்த கேரக்டருக்கு பேக்ரவுண்ட் வச்சு வாசிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் சர்வசாதாரணமான உடைப்பு கிடையாது, பெரிய உடைப்பு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய நொறுக்குதலை செஞ்சவர் ilayaraja. ஆனா பின்னாடி சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அவர் வந்து பார்ப்பனியத்தோட இருக்காரும்பாங்க, அவர் சனாதனத்தோட இருக்கார் அப்படிம்பாங்க. அது ஆன்மீகமா இருக்கிறது அவருடைய சொந்த விருப்பம். நீங்க கடவுள் பக்தியோட இருக்கிறது அது அவங்களுடைய சொந்த விருப்பம். ஒருத்தருக்கு கடவுள் இருக்குன்னு நம்பிக்கை உண்டு, ஒருத்தருக்கு இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு, ஒருத்தருக்கு ஒரு கடவுள் தான், இந்த கடவுள் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆனா சினிமாவுக்குள்ள மட்டுமல்ல, இசைக்குள்ள இருந்த கட்டுப்பட்டித்தனத்தை முழுசா உடைச்சு தூக்கி விட்டு வீசினதுல ஒரு பெரிய பங்கு ilayaraja. இதில் நீங்க பல விஷயங்களை சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனா நீங்க ஒவ்வொரு கருவிகள் இருக்கு இல்லையா, இப்ப ஷனாயின்னு ஒரு இசைக்கருவி, ஷனாய் பெரும்பாலும் வடநாட்டு இசைக்கருவி. அதுவோ அதே மாடல் நம்ம நம்மள வந்து சத்தக்கருவின்னு அதுக்கு பேர் சத்தம்பாங்க. எங்க நீங்க கேட்கலாம் அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல இறந்த வீடுகள்ல இவ்வளவு நீளத்துல இருக்கும். நீங்க தவில தூக்கி வச்சுக்கிட்டு வர ஆள் ரொம்ப சிரமப்பட்டு தூக்கி வச்சுக்கிட்டு வருவான், பறையை தூக்கி வச்சுக்கிற தொங்க போட்டு வருவான். இந்த சத்தக்கருவி வாசிக்கிற ஆள் மட்டும் பேசாம வருவான். என்ன காரணம் தெரியுமா? அந்த சைடு ஜிப்பா ஒன்று போட்டிருப்பாங்க அந்த சத்தக்கருவி வாசிக்கிறாள். சைடு ஜிப்பாவில் தூக்கி போட்டு அந்த ஆள் பாட்டு வந்துகிட்டே இருப்பான். அவனுக்கு பெரிய ரிஸ்கே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சத்தக்கருவி சத்தமே ஒரு மாதிரியா இருக்கும். ஏன் அப்படி இருக்கக்கூடியதான் ஷனாய். அந்த ஷனாயை என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, சர்வசாதாரணமா வந்துட்டு காதல் பாட்டுக்கு நீங்க எப்படி வாசிச்சாலும் ஷனாய் வந்து ஒரு சோகம் வருங்க. ஆனா அவர் ஷனாய் என்ன பண்ணுவாருன்னா, பெரும்பாலான காதல் பாட்டுகளுக்கு பயன்படுத்தியிருப்பாரு. நீங்க தத்தாரா தாராரா காதோரம் லோலாக்கு கதாமா ஆ கதை சொல்லுதையா காத்தாடும் மேலாக்கு என பின்னுதடி.
கங்கை அமரன் படம் தானே?
இது பாட்டு முழுக்க சொன்னாங்க. தரரரரரா தரரரரரா.
பிரபு பிரபு படம், பிரபு சுகன்யா பாட்டு.
ஆமா பிரபு, ஆமா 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 சின்ன மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளை.
ஆமா, நான் இது நினைச்சேன்.
ஆஹ் நீ அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு கருவி இதுக்குத்தான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. முடிவு பண்ணி வச்சு, ஆமா முடிவு இதுக்குத்தான் முடிவு பண்ணி வச்சிருக்க ஒரு கருவியை தூக்கி விட்டு அடிச்சியா, என்ன கருவி இது, காதல் பாட்டியா போயா அப்படின்னு நீங்க எல்லாம் இருந்த ஒரு விஷயத்தை உடைக்கிறது இருக்குல்ல, அது வந்து அவ்வளவு சர்வசாதாரணம் கிடையாது.
ஓ, அதை மரபெல்லாம் உடைக்கிறாரு.
நீங்க இன்னொன்னு எடுத்துக்கங்களேன், நீங்க நம்ம இதுல ஒரு பழைய ஒரு படத்துல கூட வரும், காலையில் பாடும் ராகம் என்னவோ பூபாலம், அடுத்து மாலையில் வசந்தா அப்படின்னு ஒண்ணுனா சொல்லிட்டு வருவாங்க. ஆனா இது ஒரு வகையான ஒரு அளவுகோல் வச்சிருந்தாங்க. இவரே பல இடங்கள்ல கேட்பாரு, நீங்க நுட்பமா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அது என்ன என்னையா ஏழு சுரங்கள் தான் இருக்கு, அப்புறம் இதுல என்ன சோகத்துங்கிற சந்தோஷமா, சந்தோஷமா போட்டா சந்தோஷம், சோகமா போட்டா சோகம் பாரு. அவர் சாதாரணமா சொல்லிட்டு போவார். இது அந்த கட்டுடைச்ச விஷயம் இருக்குல்ல, அது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. நீ இப்போ வரைக்கும் பல பேரு இன்னைக்கும் வந்து காலையில ஒரு கோலம் போடுற நேரம், புலர்காலை பொழுது, சூரியன் கீத்து அடிச்சுக்கிட்டு வாசல்ல அடிக்குது, அப்படி பல படங்களை காட்டியிருப்பாங்க. அப்படி காட்டுறப்ப எல்லாரும் பேக்ரவுண்டா என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அப்படி ஒரு பூபாலம் அப்படிங்கிற ராகத்தை தான் காட்டுவாங்க. இந்த பூபாலத்துக்கு தமிழ்ல வந்து புறநீர்மை பண்ணு அப்படின்னு பேர் பூபால ராகத்துக்கு. நீங்க இது என்ன நீ அப்படிதான் கொடுக்கணுமா, பூபாலத்துல இதை கொடுத்தா தான் ஏத்துக்குவியா அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, பூபாலத்தை விட்டுவிட்டு ஒரு அஞ்சாறு ராகத்தை கலந்து ஒரு பாட்டு கொடுத்துருப்பாரு. என்ன பாட்டு தெரியுமா? அலைகள் அலைகள் ஓய்வுல அந்த அந்த பாட்டு படத்துல வைக்கப்படலை, அந்த ஆனா வந்துட்டு ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. ஆஹா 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 புத்தம்போது காலை, இன்னும் சொல்லே காலைன்னு வரும், பொன்னிற வேளை அப்படின்னு. நீங்க ஒரு காலை புலர்காலை பொழுது பண்றப்ப அந்த ராகத்தையே இல்லாம பல ராகங்களை சேர்த்து இது ஒரு புலர்காலை பொழுத பண்ண முடியும் அப்படின்னா ilayaraja பண்ண மேஜிக். அப்ப நீங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்களா, கணக்கு உடைக்கிறார், தூக்கி உடைச்சு விடுறாரு. அது மட்டும் இல்ல, நீங்க ராகங்களை பல ராகங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சக்கரவாகம் அப்படிங்கிற ஒரு ராகம். சக்கரவாகம் எதுக்கு அப்படின்னா காலங்காலமா சோகத்துக்கு தான் வச்சிருந்தாங்க. விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு யார் ரஹ்மான் ஒரு பக்கம் போட்டிருப்பாரு. இன்னொரு பக்கம் மெல்லிசை மன்னர் இதுல கர்ணன்ல கடைசி பாட்டு இருக்கு இல்லையா, ஆமா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, அங்க போயிருப்பாரு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்.
இதே ராகம் தாங்க, இதே ராகத்தை எடுத்துக்கிட்டு ஏன் வந்து சோக பாட்டு மட்டும்தான் போட முடியுமா, ஏன் இதுல ஒரு காதல் பாட்டு போட்டாருன்னு அப்படின்னு போட்டிருப்பாரு. நீ பாதி நான் பாதி கண்ணே அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே அப்படின்னு போட்டிருப்பாரு.
அந்த சோக பாட்டை மாத்திருப்பாரு அவரு, ஒரு காதல் பாட்டை மாத்திருப்பாரு.
காதல் பாட்டா மாத்திருப்பாருங்க.
இதே இதை
இது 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 வந்து இது கூட காதல் மெலடி. இது என்ன வேணா காதல் மெலடி, என்ன சந்தோஷமா போடுற கேளு அப்படின்னு. சலக்கு சலக்கு சேலை அதை கட்டிக்கிட்டாலே, ஆமா வந்து கலக்கு கலக்கு ஆளை வந்து ஒட்டிக்கிட்டாலே அப்படின்னு போட்டிருப்பாரு.
செம்பருத்தியில. ஆ
நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. ஏங்க இப்படிதான் போடணுமாங்க அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? அதை உடைச்சு தூக்கி விட்டு அடிச்சு ஒண்ணும் இல்லையா, நீ கட்டி வச்ச இது வரைக்கும் நீ கட்டி வச்சிருக்க கோட்டை முழுக்க பொய், இப்படியும் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த இடத்த உடைச்சு தூள் தூளாக்கி அப்படி பல விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. என்னன்னு சொல்ல போனா நீங்க கருவிகள் இருக்கு இல்லையா, நீங்க என்ன வகுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னா மிருதங்கமா, அது வந்துட்டு பெரிய கோயில்கள்ல வாசிக்கக்கூடிய கருவி மிருதங்கம். ஒண்ணும் இல்ல, ஒரே தோல்ல செஞ்ச கருவி தான். மிருதங்கம் கோயிலுக்கு உள்ள வாசிக்கப்படும், தவில் கோவிலை சுத்தி வெளியில வாசிக்கப்படும், பறை கோயில் பக்கமே வர முடியாது.
ஓஹோ, அந்த மிருதங்கம் மட்டும் தான் உள்ள போகும்,
மிருதங்கம் மட்டும்தான் கோயில்ல இருக்கும்.
தவில் வெளியே வரும்.
தவில் கோயிலை சுத்தி வெளியில நடையில், கோயில் காம்பவுண்டு சுத்துக்கு வெளியில, கோயிலுக்குள்ள தவில் வர முடியாது, பறை ஏரியா பக்கமே வர முடியாது.
கோவிலை சுத்தி கொஞ்சம் இருக்கலாம், பறை வந்து கிட்டக்கே வரக்கூடாது.
எங்கேயா எங்க இருக்கலாம், கிராமத்து கோயில்கள்ல பூசாரி பண்றப்ப வெளியில நின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இதுதான் வந்து நீங்க இசைக்கு இசைக்குள்ள அரசியல் இருக்கான்னா எக்கச்சக்கமான அரசியல் இருக்கு, இசைக்குள்ள சாதி இருக்குன்னா எக்கச்சக்கமான சா சாதி இருக்கு.
கண்டிப்பா.
இந்த உடைச்ச விஷயங்கள் இருக்குல்ல. ஏன் எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னா, இந்த மனுஷனை வந்துட்டு பல பேர் வேற மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல, இந்த மனுஷன் செஞ்ச புரட்சியை ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இப்ப பேசணும் ஒரு, ஏன்னா அதாவதுட்டு அவருடைய பாட்டை ரசிச்சு கேட்கிறோம் அப்படிங்கிறது வேற. ஆனா ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு விஷயம் அவர் எங்கேயுமே சொன்னதில்லை, நான் இதெல்லாம பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னதில்லை. ஒருவேளை சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு அவரை தடை கூட பண்ணியிருப்பாங்க. ஆனா என்னன்னா தடை பண்ண முடியாத இடத்துக்கு அவர் வந்துட்டார். யாரும் தவிர்க்க முடியாத சக்தியா என்னாலதான்ப்பா இது முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தார் இல்லையா? அது வந்துட்டு அதுக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை எப்பா உங்களை தப்பா திட்டுறேன் இசையில, அதனால நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, அந்த பக்கம் ஜாயிண்டா இருக்காரா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல.
இல்ல, யதார்த்தத்தில் ilayaraja என்பவர் ஒரு பெரியாரிய இடதுசாரி அமைப்புகளுக்கு எதிராக இருக்கிறார், சனாதன அமைப்புடன் நெருக்கமா இருக்கிறாங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு. ஆனா அவருடைய துறையில சத்தம் இல்லாமல் அவர் சனாதனத்துக்கு எதிராக நிறைய வேலைகள் செஞ்சிருக்காருங்கிறீங்க.
சனாதனத்துக்கு எதிராக நிறைய வேலை இல்லை, சனாதன சனாதனத்துக்கு எதிராக தான் செய்யறாரு, எதிராக மட்டும் தான் செய்யறாரு இப்போ வரைக்கும்.
எதிராக மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்காரு.
அதான் நீங்க பக்தி பாட்டு, அதாவது பக்திங்கிறது வேற. பல பேர் என்ன என்ன எதோட குழப்பிக்கிறாங்கன்னா பக்தியும் சனாதனமும் ஒண்ணுங்கிறாங்க. அது ரொம்ப தப்பான வழிமுறை. அது பக்திங்கிறது விருப்பம், எனக்கு ஒரு சாய்மானம் தேவைப்படுது, அது கடவுளா இருக்கலாம், அது எந்த வகை கடவுளா வேணாலும் இருக்கலாம்,
அது பாண்டி கோயில போய் சாராயம் குடிச்சிட்டு சாமியை கட்டி பிடிக்கிறதும் பக்தி தான்.
அதுவும் பக்தி தான். அது ஏன்னா அவன் மொழியில
நீ அங்க நில்லு நான் இங்க நில்லுன்னு சொல்றதும் பக்தியில ஒரு வகையா இருக்கு. அது சனாதனம், அது சனாதனம்.
அது பக்தி, அது பக்தி இல்லை, அது சனாதனம். அது சனாதனம்.
ஆஹ்
கடவுளை கும்பிடாதன்னு சொல்றது எப்படி பக்தியா இருக்க முடியும்?
நான் ஒரு கடவுள் தான்.
கடவுளை ஆற தழுவுறது தானே பக்தி.
கடவுளை ஆற தழுவுறதானங்க பக்தி. கடவுள்கிட்ட போய் நீங்க கண்ணீர் மல்க நிக்கிறதான பக்தி. நீ அங்க நின்று கடவுளை கும்பிடு சொல்றது பேர் பக்தி இல்லை, அது அதுதான் சனாதனம். அப்போ நீங்க ரெண்டையும் கலக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் தான். நீங்க ஒரு பக்தி பாட்டு போட்டார் அப்படின்னா உருகி உருகி, எனக்கு தெரிஞ்சுங்க, நீங்க தமிழ் சினிமா பாடலா பா நான் என்னால நல்லாவே சொல்ல முடியும். தமிழ் சினிமா இசையமைப்பாளர்களையும் சரி, பாடகர்களை பாடகர்களையும் சரி, நான் ஜேசுதாஸா சொல்றேனே, ஜேசுதாஸ் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னா அதே பாட்டை ilayaraja பாடினாருன்னா பக்தி பாட்டு ஜேசுதாஸோட ஒருபடி மேல இருக்கும். நீங்க ஒரு இதுக்கு பல பாடல்கள் சொல்ல முடியும் அது மாதிரி. அப்ப என்ன அப்படின்னா பக்தியில எப்படி உருகி, அது வந்து அவருக்குள்ள உள்ளன்பு, பக்திங்கிறது அவருடைய உள்ளன்பு. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய சனாதனங்களை உடைச்சது இருக்கு இல்லையா, அந்த உடைச்ச விஷயம் தான் நீங்க குறிப்பா இன்னும் சொல்லணும் நீங்க அப்படின்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா கருவிகள், அந்த கருவிகள்ல தவிலை எக்கச்சக்கமா பயன்படுத்தினாரு. எல்லா இட எல்லா இடங்களையும் நீக்கமற பயன்படுத்தியிருப்பார் தவில. மிருதங்கம் இருக்கு இல்லையா, மிருதங்கம் என்ன காலகாலமா நமக்கு சொல்லப்பட்டது? மிருதங்கம் எங்க இருக்கும்? கோயிலுக்குள்ள. யார் வாசிப்பாங்க? அவங்க வாசிப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, மிருதங்கத்தை நீங்க யோசிக்கவே முடியாது. அந்த இந்த படம் வருமே உதயகீதம், உதயகீதத்துல மானே தேனே கட்டிப்புடி மாமன் தோள தொட்டுக்கடி.
நீ எதை புனிதன்னு உட வச்சிருக்கிய அதை உடச்சி எறிவேன் அப்படிங்கிறாரு.
ஆமாங்க, ஒரு கட்டி பிடிக்கிற பாட்டு. இதை விட இன்னொரு பாட்டு இருக்குங்க, நீங்க ஆச்சரியமான பாட்டு இது நினைக்கிறேன். பாக்கியராஜ் படம், அட மச்சான் உள்ள மச்சான் அப்படின்னு இங்க மிருதங்கம் வரும். நீங்க யோசிக்கவே
மிருதங்கம்னா நீ கோயிலுக்குள்ள அது ஏதோ வேற இவங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லி வச்ச விஷயத்த அந்த மிருதங்கம் எல்லாத்துக்கும் பயன்படும்னு அவ உடச்சு விட்டுருக்காரு.
ஆ ஆ ஆமாங்க, அது செக்ஸ் பாட்டுக்கும் போட்டிருப்பாரு, பக்தி பாட்டுக்கும் போட்டிருப்பாரு, காதல் பாட்டுக்கும் போட்டிருப்பாரு. ஏன் அதை கருவியா பாரியா, நீ ஏன் அப்படி பாக்குற? இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல நீங்க காமம் அப்படிங்கிறது இன்னொரு வகை ஆன்மீகம்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. பியூரான காமம், கண்ட மாதிரி இல்லை. அப்ப நீங்க இங்க உடைக்கிறாரு. இப்போ இது மட்டும் இல்ல, இன்னும் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இது இருக்கு இல்லையா, குடுகுடுப்பை, குடுகுடுப்பையை பயன்படுத்தியிருப்பாரு, உடுக்கையை வேற மாதிரி பயன்படுத்தியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவர் யாருமே அதுக்கு முன்னாடி எல்லாம் பயன்படுத்தல. காதல் பாட்டுக்கு உரிமையை பயன்படுத்தியிருப்பாரு. ஏன்னா உரிமை என்டையர் வித்தியாசமானது இருக்கு.
வைதை வைதையை காத்திருந்தாளா எது?
ஆஹ் இல்ல இல்ல இருக்க வதையை கத்துறதில்ல, நான் சொல்றேன் என்ன வித்தியாசம் உரிமைக்கு அப்படின்னா, மற்ற கருவிகள்லாம் நீங்க அடிச்சு வாசிக்கணும், ஒன்றும் விரல்ல அடிக்கணும், ஆஹ் இல்லை வந்து குச்சி வச்சு அடிக்கணும். எந்த கருவி எடுத்தாலும் அதான், நீங்க தோல் கருவிகள் முழுக்க அதான். ஆனா இதுக்கு மட்டும் என்ன அப்படின்னா, அந்த குச்சியை வளைஞ்சிருக்கும், இது இழுத்து வாசிக்கணும், அப்படி போகும். நீங்க மற்ற கருவிகளுக்கு இல்லாத சிறப்பு அது. அது என்ன சும்மா கிண்டலா கூட நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ilayaraja திடீர்னுட்டு ஃபாரின் போனாரு, ஃபாரின் போனா அவர் வந்துட்டு கையில உரிமை இருந்துச்சு, இவர் அதெல்லாம் வாசிக்க மாட்டார், நம்மால் கற்பனையில் அடிச்சு விடுவான். அடிச்சு என்ன சொல்றாரு, எப்படி அவர் பார்த்தா கையை பேசாம வச்சிருக்காரு, ஒண்ணுமே வாசிக்கல, திடீர்னு பார்த்தா சவுண்டு வருது, அப்படின்னாராம். அப்படின்னு உடனே, ஏங்க சத்தம் எங்க வருது உங்க வாயில, டேய் கையை பாடுறா அப்படின்னாரு. திடீர்னு நம்மளால கிண்டல் அடிப்பான். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு வித்தியாசமான கருவி. அந்த கருவி எதுக்குன்னா, அதிகபட்சமா கோயில்கள்ல, அத கிராமத்து கோயில்கள்ல, நாட்டார் வழக்காத்துல உள்ள கோயில்கள்ல சாமி வர்றதுக்கு பயன்படுத்துறது. நீங்க உரிமையை வச்சு எல்லாம் சாமி வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நையாண்டி மேளத்தோட சேர்த்தாங்க. நீங்க கரகாட்டங்கள், குறவங்குரத்தி ஆட்டம் வரக்கூடிய நையாண்டி மேளத்தை சேர்த்திருப்பாங்க. நீங்க அப்படிப்பட்ட ஒரு கருவியை எங்க காதல் பாட்டுல வச்சிருப்பார். புதுநெல்லு புதுநாத்துல கருத்த மச்சான் ஆஹ் கஞ்சத்தான எதுக்கு வச்சான், ஆஹ் பருத்திக்குள்ள ஆஹ் பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான், ஆஹ் அடுத்து அப்பப்போய் ஆஹ் எப்பப்போய் ஆஹ் பி பி டும் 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 டும்.
செம பாட்டுக்கு அது.
எனக்கு அதுல என்ன நான் பெரிய ஆச்சரியமா பார்த்தேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு பேசணும். ஏன் பேசணும் அப்படிங்கிறன்னா, என்ன பாட்டு தானே ரசிச்சுட்டு போங்க அப்படின்னா, நீங்க ஒரு மனுஷன் எவ்வளவு நுட்பத்தை செஞ்சு செஞ்சிருப்பார் அப்படின்னா, பேஸ் கிட்டார்னு ஒண்ணு இருக்குங்க. கிட்டார் வகையிலேயே பேஸ் கிட்டாரை எனக்கு தெரிஞ்சு பேஸ் கிட்டாரை ரொம்ப அழகா பயன்படுத்துறது ilayaraja தான். அவருக்கு பிறகு அவர் கூட அந்த காலகட்டத்துல வந்த தேவா ரொம்ப அழகா பயன்படுத்தினார். அந்த பேஸ் கிட்டார் நம்ம கூட பேசும் அவருடைய பாடல்கள்ல. இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அந்த பேஸ் கிட்டாரும் உரிமையும் ஒரு புள்ளியில சந்திக்கும். அந்த கருத்த மச்சான் பாட்டுல நீங்க ஒண்ணும் இல்லை, ஹெட்ஃபோன் போட்டு நீ கேட்கறவங்க நேயர்களுக்கு சொல்றேன், ஹெட்ஃபோன் போட்டு இந்த பாட்டை தனியா கேட்டு பாருங்க. அப்ப நீங்க ஒரு புள்ளியில ரெண்டையும் சந்திக்க வைக்கணுங்கிற ஒரு மேம்பட்ட அறிவு இருக்குல்ல, யோசிச்சே பார்க்காது. நான்லாம் யோசிச்சே பார்க்கல. முதல்ல கேட்டேன், திரும்ப கேட்டேன். சின்ன வயசுல அந்த பாட்டை பலமுறை கேட்டிருக்கோம். அப்புறம் ஹெட்ஃபோன் போட்டு கேட்கிறப்ப இன்னொரு உரிமை மாதிரி வருது, என்னடா அது அப்படின்னு பார்த்தா பேஸ் கிட்டார். அது ஏறத்தாழ உரிமை மாதிரியே இருக்கும். அந்த ரெண்டையும் இணைக்கிற புள்ளி இருக்குல்ல, அந்த புள்ளியில தான் அவர் இன்னொரு இடத்துல போய் நிற்கிறார். அப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க எதெல்லாம் நீங்க புனிதம்னு சொன்னீங்களோ, எதெல்லாம் நீங்க கோட்பாடுன்னு சொன்னீங்களோ, எதெல்லாம் இது இப்படித்தான்ப்பா இருக்கணும்னு சொன்னீங்களோ, இதை முழுக்க உடைச்சிட்டார். ஆனா பேசுறதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவர் சனாதனிகளோட இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இசைக்குள்ள என்னென்ன சனாதனங்கள்லாம் இருந்துச்சோ அதையெல்லாம் உடைச்சு தூக்கி சுக்குநூறாக்கி வச்சிருக்காரு. அதுதான் ilayaraja. இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் குறித்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கலாம். பல கருவிகள் அது மாதிரி நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்களை பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பிறகும் யாரும் அவளை உடைக்கல, அவருக்கு முன்னாடி யாரும் ஒடுக்க அவர் அவ்வளவு உடைக்கல. எல்லாருமே பண்ணியிருப்பாங்களே தவிர உடைக்கணும் அப்படிங்கிற தேவை அவங்களுக்கு இருந்துச்சா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இதை எல்லாத்தையும் திட்டமிட்டே உடைச்சு
ஸோ அது ilayarajaவுடைய அந்த நுட்பமான புள்ளியை யாரும் கவனிக்கிறது இல்லை.
கவனிக்கணும்.
அவர் ஒரு பிராமணராக ஆசைப்படுறாரு, பிராமின் மாதிரி இருக்காருங்கிற மாதிரி விமர்சனங்களையே முன் வைக்கிறாங்க பலர்.
இல்ல நம்ம ஆட்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தொழில் சார்ந்து ஒரு மனுஷன் எப்படி இருக்கான்னு தான் பார்க்கணும். அவர் அரசியல்வாதி கிடையாது.
அவர் ஒரு தத்துவவாதி கிடையாது. இல்ல அவர் ஒரு பேராசிரியர் கிடையாது. அவர் ஒரு இசையமைப்பாளர். ஒரு இசையமைப்பாளரா தன்னுடைய துறையில என்ன பண்ணியிருக்காரோ அதைத்தான் பார்க்கணும். அவரை ஏன் நீங்க அரசியல்வாதியா பார்க்குறீங்க? அவர் அவர் இசையத்தான் நம்ம வந்து கூட சேர்ந்துக்கிட்டு போறோமே தவிர, அவர் பேசுற பேச்சை நம்ம எது ஒருபோதும் நம்ம கலந்துக்கிறதே இல்லை, கேட்டுக்கிறதே இல்லை. அவர் எங்கேயாவது அரசியல் கூட்டத்துல பேசியிருக்காரா? இல்லை. ஒருவேளை அரசியல் கூட்டத்துல பேசினாருன்னா கூட நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏன்னா இன்னார இதுக்குன்னு நம்ம நம்ம முடிவு பண்ணியிருக்கோம் இல்லையா? ரஜினி வந்து இசையமைச்சாருன்னா நம்ம என்ன செய்ய போறோம்?
ரஜினியை பாட்டு வச்சாரு, அடி அடிக்கிது குளிரு.
ஆமா, ஆனா எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாரு பாருங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு பாருங்க. ஏன்னா ஒரு நோட்டு
அதே யார் ilayaraja ஆசையா ரஜினி ஆசையா? ilayaraja ஆசைன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல பி வாசு.
அப்படியா?
ஆமா ஆமா
இந்த பதில் நல்லா இருக்குங்க. ilayaraja ரஜினி பி வாசுங்க அப்படின்னு.
ஏங்க அவரெல்லாம் நீங்க ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அதே எஜமான் படத்துல எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோன்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? அந்த பாட்டை அவர் தான் பாட சொல்றாங்க.
ilayaraja.
ஆமா, பாட முடியாதுட்டாரு. நான் ஏன் பாடினேன்? ஏன் அவர் காலடி மண் எடுத்து நான் ஏன் பொட்டு வைக்கணும்? எஜமானார் யார் வர்றது? ரஜினி.
ஆமா ஆமா, வைக்க மாட்டேன்ட்டாரு, சொல்ல பாட மாட்டேன்ட்டாரு.
ஆமா, நான் ஏன் பாடுறேன்? அதுக்கு பிறகு நீங்க மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பாரு. இங்க அப்படிப்பட்ட ஆளு.
ஆனா கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டர் ilayaraja பண்ணார்.
ஏங்க கண்ணு பட போகுதையா அது பாடலாங்க.
ஆரோக்கியம் கண்ணு பட போகுதுங்கன்னு சொல்லிடலாம். உன் உன் காலடி பண்ண எடுத்து நான் ஏன் வைக்கணும்ட்டார்.
ஆமா, நான் ஏன் பொட்டு வைக்கணும் அப்படின்னு அந்த யோசனை இருக்கு இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஆளு. ஆனா இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அவர் ஒரு அரசியல்வாதியா நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. அவர் ஒரு சில இடங்கள்ல ஒரு சில சமரசம் பண்ணிக்குவாரா, அது செல்லமா ரசிச்சுட்டு போகலாம். நம்ம அவரு அவருடைய அரசியலை ஒருபோதும் நம்ம பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை, பின்பற்றணுங்கிற தேவையும் இல்லை.
அவரை அரசியலா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அந்த ஆமாமா, அந்த அரசியல் அந்த அரசியல் பேசுற அளவுக்கு இங்க யாரும் நமக்கு ஒன்றும் புரிதல் இல்லாம இல்லை.
கண்டிப்பா ilayaraja என்ற ஒரு இசை ஆளுமை, அந்த இசை சாம்ராஜ்யத்துக்குள் அவர் செய்த புனித பிம்ப உடைப்புகள் அது ரொம்ப முக்கியம்.
அவரை இசையா பார்க்கணும்.
சனாதனியா அவரே தன்னை சொல்லிக்கிட்டாலும் அவரே சனாதனத்தை எதிர்த்து பல்வேறு விஷயங்களை அவருடைய சா அவர் நேசிக்கின்ற இசை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நுட்பமா பல்வேறு விஷயங்கள்ல அந்த இசை கோர்வைகளை அறிந்தவர் என்கின்ற முறையிலும் திரை ஆய்வாளர்ங்கிற முறையிலும் எல்லா புள்ளிகளும் இணைத்து நீங்க அந்த விஷயத்த ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே ilayarajaவை பற்றி ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு நுட்பமான ஒரு மாறுபட்ட நேர்காணல் நினைக்கிறேன். ilayarajaவை விமர்சனம் செய்பவர்களுக்கும் ilayaraja ரசிகர்களுக்கும் நிறைய புதிய தகவல்களையும் புதிய கோணத்தையும் இது தந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி ilayaraja என்ற ஆளுமை குறித்து ஒரு விரிவான ஒரு ஆய்வுரை செய்ததுக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.